உயர் யோக நிலை பரவி நிற்கும் ஆதிகாலை பிரபஞ்ச வேளையாய் ஆதவன் உதித்தெழும் முன்னிலை கொண்ட உயர் வளர் இறை அருள் சுபவேளையாய் விளங்கும் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை வேளையென உலகோர் அறியும் அருள்நிலை பரவி நிற்கும் அற்புத இவ்வேளைதனில் அவ்வை யாம் நித்திய இவ்வேளை பிரம்ம முகூர்த்த நல் நாளிகை பொழுதாசிகளை தன்னகம் அகத்தியன் அகமாய் அகத்திற்குள் அண்டம் அடக்கி அமர்ந்து அகிலம் அரசாளும் ஆற்றல் கொண்ட ஞான சூட்சம நிலைதனை உலகோர்க்கு சற்சங்க நிகழ்வாள் பரப்பி நிற்கும் தந்தவாற்றலின் மூலம் வழங்கி நிற்கும் சபையாசான் தனக்கு நல் ஆசிகள் நாளிகை பொழுதாசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வை வரும் காலமது உயர்ஞான காலமாய் விளங்க நற்பயணம் மேற்கொள்ளும் சபை அருள் நிகழ்வு சபையருள் நிகழ்வு தன்னகர் நிகழ்வுக்குள் இருக்கும் அற்புத வளர்நிலையோடு அந்நகர் நிலையில் உடன் நற்பயணம் கொண்டிருக்கும் சீடர்களை அவ்வை யாம் நல் ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். நற்பெருநாள் சற்சங்க நிகழ்வின் சுவடு மாறா தொடர் நிலை சற்சங்க பெருநிகழ்வுகளுக்கு அவ்வை உடன் உயர் நிலை கொண்ட வந்தமர்ந்து கணங்களோடு ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் என்றுரைக்கின்றோம். இச்சுபவேளைதனில் ஆசிகள் பெறுகின்ற மாந்தர் நிலைகள் மானிடர் நிலைகள் அவ்வாசிகளை ஏற்று நிற்கின்ற பொழுது உயர்நிலையில் ஏற்று நின்று ஏற்றி நிற்கும் அற்புத நிலை அவர்தம் உயர்வசம் உயிர்வசம் காணும் வேளைதனில் ஆகம நிலைகள் உயிர்ப்பிக்கின்றன என்றுரைக்கின்றோம். அவ்வை அகத்தியன் வழங்கும் ஆசி நிலைமொழிகள் அத்துணை கணங்களும் உற்று நோக்குகின்றன. அப்பெருமகன் உள்ளிட்ட அற்புதமான சித்தர் பெருமக்கள் வழங்கும் ஆசி சிவமகா வாலை சித்தன் உயர்நிலையாய் பகிரும் ஆசிதனை அத்துணை கணங்களும் உற்று நோக்கி அக்கணம் நிற்கும் மானிடரின் நற்கணங்கள் எவ்வாறு நிற்கின்றன ஆன்ம கணங்கள் என்று உயர்நிலையாய் கண்டுயர் ஆசிகளை வழங்குகின்றன என்றுரைத்து மகிழ்கின்றோம் அவ்வை. ஒவ்வொரு தடமும் தலமும் சிவசபையின் தடமாய் மாறி நிற்க இல்சபை நற்சபையாய் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபையாய் மாறி நிற்க அவ்வை இப்பிரம்ம நாளிகை ஆசிகளை சிவசபை ஆசானுக்கும் அவன் அடிநிலைகான் சீடர்கள் யாவரும் தன் அடிநிலை மாற்ற நிகழ்வுகளை ஏற்கொள்ளும் மேற்கொள்ளும் அற்புத சீடர்களே ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை. அமர்கின்றோம் சுப நிகழ்வாய் சச்சங்க நிகழ்வு தடமதில் என்றுரைக்கின்றோம்.